ஊரிலிருந்து அம்மா வந்திருக்கு சார், ஒரு நாள் லீவு வேணும் என்றான். லீவு கிடைத்த மகிழ்ச்சியில் காலையிலே எல்லோரும் கிளம்பி நகரத்தை சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டனர். போகும் வழியில் காலையில் ஒரு உணவகத்தில் டிஃபன். அவனுக்கு வேண்டியதை ஆர்டர் செய்து கொண்டான். மனைவி பிள்ளைகள் அவர்களுக்கானதை கொண்டு வர சொன்னார்கள். பாவம் அம்மா இரண்டு இட்லியோடு முடித்து கொண்டார். அதிலும் சின்னவன் படு சுட்டி சாப்பிட அடம். அம்மா அவனுக்கு ஊட்டி விடுமா, இப்படிதான் தினமும் பண்ணுறான் என்றான். இரண்டு இட்லியில் அரை இட்லி தான் அம்மா வயிறே நிரப்பியிருந்தது. அப்படியே தியேட்டர் பக்கம் பத்து முப்பது மணிக்கு காட்சி. ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தன கூட்டம். அம்மாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த படம் அப்படி ஒன்றும் அவர்களை கட்டி போடவில்லை. இடைவேளை. அம்மா இருந்துக்கோ, பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரேன், வெளியில் நிறைய கூட்டமாக இருக்கும் என்று மனைவி பிள்ளைகளோடு வெளியேறினான். ஒரு பத்து நிமிட இடைவெளி. கைகளில் ஏதேதோ பொட்டலங்களை சுமந்தபடி வந்து சேர்ந்தனர். பாட்டி இந்தா இதை சாப்பிடு என்றான் முதல் பேரன். டே பாட்டிக்கு அதெல்லாம் ஒத்துக்காது, நீ சாப்பிடு என்றாள் மருமகள். படம் முடிந்து வெளியே வந்தனர். மீண்டும் மதிய உணவிற்காக உணவகம். நல்ல நான்வெஜ் ஹோட்டலா பாரு என்றாள் மனைவி. தம்பி ஏதாவது வெஜ் ஹோட்டலா போலாம்ப்பா, ஒரு சுத்தபத்தமா சமைக்க மாட்டாங்கப்பா, கண்டதெல்லாம் சாப்பிட்டு உடம்புக்கு ஏதாவது ஆகிட போகுதுப்பா என்றாள் அம்மா. என்ன அத்தை நீங்க, நாங்க வெளியில வரத என்னைக்கோ ஒரு நாள், அதுலயும் அதே சாம்பார் பொரியல் தானா, இன்னைக்கு ஒரு நாள் தானா அத்தை, சமாளிங்க என்றாள் மருமகள். மணக்க மணக்க நான்வெஜ் பரிமாறப்பட அம்மா ரச சாதத்தோடு முடித்து கொண்டாள். மதியம் மெரினா பீச். தலைவர்களின் சமாதியில் ஆரம்பித்த பயணம் மஞ்சள் மாலை நேரத்தில் கடற்கரை வந்து சேர்ந்திருந்தது. கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக வந்து போகும் கூட்டத்தை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள் அம்மா. அம்மா இந்த ட்ரெஸ், பேக், செருப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கோ என்று கொண்டு வந்திருந்த மூட்டை முடிப்புகளை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு காலணிகளை கலட்டி அதனோடு சேர்த்து வைத்துவிட்டு அதன் அருகே அம்மாவை உட்கார வைத்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அம்மா இங்கேயே இரு, ரொம்ப கூட்டமா இருக்கு, வேற எங்கேயும் வேடிக்கை பார்க்காத, களவாணி பயிலுவ ஊர் இது, பேக்கெல்லாம் திருடிடுவானுங்க என்ற எச்சரிப்பை அம்மா காதில் போட்டுவிட்டு கடலில் இறங்க ஆயத்தமானான் மகன். பிள்ளைகள் கடலில் குளிக்க ஓடினார்கள். மருமகளும் தான். சுடிதாரை முழங்காலுக்கு மேலே சுருட்டியபடி கடலுக்குள் குதித்தாள். அவனும் பிள்ளைகள் இரண்டையும் இரண்டு கைகளில் பிடித்தபடி இயேசுநாதரை போல கடல் நீரில் காட்சி தந்தான். இருள் சூழத் துவங்க கரையேறினர். ஆடைகள் காயும் வரை மீன் வறுவல், பஜ்ஜி, சுண்டல் என பட்டியல் நீள அம்மா எதுவும் வேண்டாம் என்று தவிர்த்து விட்டாள். கடைசியாக மகனின் காதில் அம்மா சொன்னாள், இவ்வளவு தூரம் வந்துவிட்டு கடலில் கால் நனைக்காமல் போனா குடும்பத்துக்கு ஆகாதுப்பா, கொஞ்சம் கால் மட்டும் போய் நனைத்து விட்டு வந்துடட்டுமா என்று. என்னம்மா இப்ப வந்து சொல்ற, இனி திரும்ப அங்க போய் ஈரமாக்கி விட்டு வந்தா ட்ரெஸ் எப்படி காயும்? பரவாயில்ல விடு, இந்த சாங்கிய சம்பிரதாயம் எல்லாம் இப்ப எதுக்கு என்றான். மௌனமாகி போனாள் அம்மா. இரவு வீடு வந்து சேர்ந்தனர். வரும் வழியில் பேரன்கள் இரண்டு பேரும் அசதியில் பாட்டி மடியிலே தூங்கிவிட்டனர். முன் இருக்கையில் மருமகள் நல்ல தூக்கம். காரை ஓட்டி கொண்டிருந்த மகனிடம் எதுவுமே பேசவில்லை அம்மா. வீட்டு வாசலை திறந்து உள்ளே நுழைந்தனர். அம்மா சொன்னாள், தம்பி என்ன கோயம்பேட்டுல விட்டுருப்பா. என்னம்மா இந்த ராத்திரி, ஊருக்கு நாளைக்கு போகலாம் என்றான். இல்லப்பா, மனசு சரியில்லை. அந்த மனுஷன் சாப்பிட்டாரோ இல்லையோன்னு மனசு அடிச்சிட்டு கிடக்குப்பா, நான் கிளம்புறேன் என்றாள். ஒரு பத்து நிமிட தர்க்கத்திற்கு பிறகு அம்மாவே வென்றாள். மறுநாள் காலை ஆபீஸ் வந்து சேர்ந்திருந்தான். என்னடா திடீர்னு நேத்து லீவ் போட்டுட்ட என்றான் உடன் பணி செய்யும் நண்பன். ஆமாடா, அம்மா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. வயசான காலம் இல்லையா, இனி அவங்களால இந்த டவுன் எல்லாம் சுத்தி பார்க்க முடியாதுல்ல, அதான் அவங்கள கூட்டிட்டு ஒரு நாள் முழுக்க சென்னையை சுற்றி காட்டியாச்சு என்றான். சூப்பர்டா, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா என்றான் நண்பன். ஊரில் பக்கத்து வீட்டு சக வயதுடைய தோழிகளுடன் அம்மா, என்னடி மெட்ராஸ் போயிட்டு உடனே திரும்பி வந்துட்ட? உன் புள்ள மருமக பேரன்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க? உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்களா? என் புள்ளைக்கு என்ன குறடி, ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு ஒரு நாள் முழுக்க என் கூடயே இருந்தாண்டி. மெட்ராஸ் முழுசும் சுத்தி காட்டுனா. நம்ம எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் பார்த்தேன்டி. என்னம்மா இருக்கு அந்த ஊரு, ஜனமா தாண்டி இருக்கு. சினிமாவுக்கு போனோம், ஹோட்டலுக்கு போனோம். என் மருமகளும் என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குனாடி. அங்கேயே இருந்துடலாம் என்று தாண்டி இருந்துச்சு. இந்த ஆடு மாடு எல்லாத்தையும் விட்டுட்டு முக்கியமா உங்களை விட்டுட்டு அங்க இருக்க தோணலடி, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன் என்று சொல்லி சிரித்தாள் அம்மா. உனக்கு நல்ல பிள்ளை கிடைச்சிருக்காண்டி, உன்னையும் அவனையும் நினைச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி என்றாள் அம்மாவின் பக்கத்து வீட்டு தோழி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோவுக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். ஆட்டோ வேளச்சேரி வரியாப்பா? கை கொள்ளா பொருள்களுடன் வசந்தாவும் ராகவனும் கேட்க மறுபேதும் சொல்லாமல் மூர்த்தி கிளம்ப தயாரானான். எப்படியோ கடனை உடனே வாங்கி நம்ம பேத்திக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வாங்கியாச்சு. நிம்மதி பெருமிச்சு விட்டார் ராகவன். ஆமாங்க, நம்ம பொண்ணு மாலா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏன்பா தகுதிக்கு மீறி செலவு பண்றீங்கன்னு செல்லமா கோச்சுக்குவா. போடி, நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நம்ம மாப்பிள்ளை வீட்லயும் நாம நல்லா செய்வோம்னு எதிர்பார்ப்பாங்க. நாளைக்கு நம்ம பேத்திக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் சிறப்பா நடக்கணும். ஆட்டோ வேளச்சேரியை நெருங்கியது. பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ரைட்ல திரும்பி நேரா போப்பா, இதோ பச்சை கலர் கேட் இங்கதான்ப்பா, நிறுத்திக்க. ஆட்டோ நிற்க வசந்தாவும் ராகவனும் இறங்கினார்கள். மீட்டரை பார்த்து பணத்தை பெற்றுக்கொண்ட மூர்த்தி வண்டியை திருப்பினான். அவன் மனம் முழுக்க வாயும் வயிறுமாக இருக்கும் அவன் மனைவி ராதாவே இருந்தாள். திருமணமாகி பதினைந்து வருஷம் கழித்து ராதா கர்ப்பமானதும் மூர்த்திக்கு தலைகால் புரியவில்லை. மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடினான். அதிலும் கார்பரேஷன் ஆஸ்பத்திரியில் ஸ்கேன் பார்த்த டாக்டர் இரட்டை குழந்தை என்றதும் பூரித்து விட்டான். இத்தனை நாள் நாம் ஒன்றுமே சேர்த்து வைக்கல, இனிமேல் கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும் ராதா என்று கனவு கண்டான். ஒன்பதாம் மாதம் செக்கப்புக்கு போன போது டாக்டர் மூர்த்தியை அழைத்து, டெலிவரி கொஞ்சம் சிக்கலா இருக்கலாம், அதனால் ஏதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போறது பெட்டர் என்றார். தனியார் ஆஸ்பத்திரினா செலவு அதிகமாகுமே, அவ்வளவு பணத்துக்கு எங்கே போறது? மூர்த்தியின் வாடிய முகத்தை கண்ட ராதா, கவலைப்படாதீங்க, நாம கும்பரசாமி நம்மளை கைவிட மாட்டார் என்று ஆறுதல் கூறினாள். ஒரு வாரம் உருண்டோடி விட்டது. ராதா மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். என்னங்க, எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப பாரமா இருக்கு, அசைவு கூட அவ்வளவா தெரியல. உடனே கிளம்புமா, டாக்டர் அம்மா கிட்ட போய் காட்டிட்டு வந்துடலாம். பரபரத்தான் Murthy. Sulaiman nursing home. Sir, குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் சற்று குறைவாக போகிறது, சிசேரியன் பண்ணிட வேண்டியதுதான், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க என்று ஒரு ஃபார்மை நீட்டினார். கை நடுங்கியபடியே கையெழுத்து போட்டான் மூர்த்தி. டாக்டர் சென்ற சிறிது நேரத்தில் நர்ஸ் வந்து, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள ரிசப்ஷன்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டிடுங்க என்றாள். ராதா கவலையோடு மூர்த்தியை ஏறிட்டாள். கவலைப்படாதம்மா, நான் எப்படியும் பணத்தை தயார் பண்ணிடுவேன், நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நீ தூங்கு என்று கிளம்பியவன் தான். இதோ வேளச்சேரி சவாரி முடித்து திரும்பினான். எதேச்சையாக பின்னால் திரும்பிய போது சீட்டில் ஒரு கவர் இருந்தது. வண்டியை நிறுத்திவிட்டு பார்த்தான். மூன்று பவுன் தங்கச் சங்கிலி. அடடா, கீழே இறங்குற அவசரத்துல விட்டுட்டு போயிட்டாங்களே. வண்டியை திருப்பினான். ராகவனும் வசந்தாவும் அங்க வர்ற வழியில விட்டுட்டோமோ இல்ல கடையிலே மிஸ் பண்ணிட்டோமோ என்று தவித்துக் கொண்டிருக்க, சார் சார் நிமிர்ந்து பார்த்த ராகவன் வாசலில் மூர்த்தியை கண்டதும், என்னப்பா விஷயம் என்றார். சார், இதை என் வண்டியில விட்டுட்டு வந்துட்டீங்களே. வசந்தாவுக்கு விழி ஓரத்தில் ஈரம் கசிந்தது. தம்பி, நீங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும். நாங்க கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கினதை தொலைச்சிட்டோமேன்னு தவிச்சிட்டு இருந்தோம். எங்க வயித்துல பாலை வாத்தீங்க என்று மனம் நிறைய வாழ்த்தினாள். வாப்பா, ஒரு வாய் காப்பி சாப்பிட்டுட்டு போ என்று கனிவுடன் உபசரித்தார் ராகவன். வேண்டாம் சார், என் மனைவியை பிரசவத்துக்கு சேர்த்திருக்கேன், நாளைக்கு சிசேரியன், இரட்டை குழந்தைங்க சார், நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், கிளம்புறேன். உன்னோட பண கஷ்டத்திலையும் எங்க பொருளை பத்திரமா எங்க கிட்ட சேர்த்த உன் தங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கோப்பா, உனக்கு உதவியா இருக்கும். சார், நான் இதை வாங்கினா உங்க பொருளை திருப்பி கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும், வரேன் சார். சோர்வாக ஆட்டோவை ஓட்டிக்கொண்டு மருத்துவமனை வந்தான். வாசலில் விழா கோலம். டாக்டர்கள் நர்சுகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரியவரை மாலை போட்டு வணங்கி வரவேற்றுக் கொண்டிருந்தனர். அவர் அப்துல்லா, இந்த மருத்துவமனை சீஃப் டாக்டரின் தந்தை. ஹஜ் யாத்திரை நிறைவு செய்த கையோடு நேராக தமது மகளது மருத்துவமனைக்கு வந்துள்ளார். உள்ளே வந்தவர், இன்று அட்மிட் ஆனவர்களுக்கும் இன்று குழந்தை பெற்றவர்களுக்கும் நாளை குழந்தை பெற இருப்பவர்களுக்கும் ஆகும் மருத்துவ செலவு மொத்தமும் இலவசம், அதை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார். எல்லோரும் தங்களது மகிழ்ச்சியை கரகோஷத்தால் காட்டினர். அதை கேட்ட மூர்த்தி மெய்சிலிர்த்து போனான். அவனது மனத்திரையில் ராகவன் வசந்தாவின் மனப்பூர்வமான வாழ்த்து தோன்றி மின்னியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.